அப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள், அதுக்கு தேவையான உப்பு, ஒரு நூறு புளியை கரைச்சி தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளவுதான் தக்காளி இல்லாத மீன் குழம்பு. கடாய் வச்சு கேஸ் ஆன் பண்ணியாச்சு. அதில் பாருங்க, நூறு புளியை கரைச்சி வச்சிருக்கிறேன். அந்த புளி தண்ணியை அந்த கடாயில் ஊற்றுறேன். ஊற்றி முடிச்ச உடனேய இதுக்கு தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து மூணு ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு. இவ்வளவுதான் இதுக்குரிய மசாலா பொருள். இதை நல்லா கிண்டி விட்டுறேன். ஆஃப் பண்ணிடு.
சரி சொல்லு.
மசாலா கொதிச்சு வரும்போது இந்த மீன்களை எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து இதில் போட்டு விட்டுருவோம். போட்டு விட்டு அதில் சால்ட்டு போடணும். போட்டு விட்டுறேன். இதுக்கு தேவையான உப்பையும் வெளியே போட்டு விட்டுறேன். கிண்டி விட்டு பார்க்கவா? பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபிஷ்ஷு நல்லா வெந்திருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வெந்த உடனேயே ஒரு நாலு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் அப்படியே சுற்றிலும் ஊற்றி ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சாப்பிட்டு பாருங்கள். தக்காளி இல்லாத இந்த டிஷ்ஷு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆ இதை சாப்பிட்டு பாருங்கள். தக்காளி இல்லாமல் நான் பண்ணியிருக்கேன். தக்காளி விற்கிற விலைக்கு தக்காளி இல்லாமல் இந்த டிஷ்ஷை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.